சுமார் 4 நாட்கள் நீடிக்கும் அரசுமுறை பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி ஜப்பான் மற்றும் சீனாவிற்கு பயணம் மேற்கொண்டு வருகிறார். நேற்று இரவு டெல்லியில் இருந்து புறப்பட்ட பிரதமர் மோடி ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் தரையிறங்கினார். அங்கு ஜப்பான் பிரதமர் ஷிகரு இஷிபாவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இந்த சந்திப்பு இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வர்த்தகம், பொருளாதாரம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம், கலாச்சாரம் போன்ற துறைகளில் இணைந்த வளர்ச்சியை முன்னெடுக்கும் வகையில் பல்வேறு ஒப்பந்தங்கள் மற்றும் புரிந்துணர்வுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. ஜப்பான் பயணத்தின் ஒரு பகுதியாக பிரதமர் மோடி அந்நாட்டின் சென்டாய் நகரில் அமைந்துள்ள செமிகண்டக்டர் ஆலையை பார்வையிட உள்ளார். உலகளாவிய அளவில் முக்கியத்துவம் பெற்றிருக்கும் செமிகண்டக்டர் துறையில் இந்தியாவின் முதலீடுகள் மற்றும் தொழில்நுட்ப மேம்பாட்டிற்கு இப்பயணம் பெரும் வலு சேர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனுடன் இந்தியா ஜப்பான் இடையேயான 15வது வருடாந்திர உச்சி மாநாட்டிலும் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். இந்த மாநாட்டில் இரு நாடுகளின் தலைவர்களும் எதிர்கால ஒத்துழைப்புகளை உறுதி செய்யும் வகையில் விரிவான பேச்சுக்களை நடத்த உள்ளனர். ஜப்பான் பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி ஆகஸ்ட் 31ஆம் தேதி சீனாவிற்கு செல்கிறார். அங்கு தியான்ஜின் நகரில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் அவர் பங்கேற்கிறார். இந்த மாநாட்டின் போது சீன அதிபர் XiJinping, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உள்ளிட்ட பல்வேறு உலக தலைவர்களுடனும் மோடி சந்தித்து உரையாட உள்ளார். SCO மாநாட்டில் கடைசியாக 2018ஆம் ஆண்டு சீனாவின் குயிங்தவோ நகரில் மோடி பங்கேற்றார். ஆனால் 2019இல் லடாக்கின் கல்வான் பள்ளத்தாக்கில் இந்தியா சீனா இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக சீன பயணத்தை அவர் தவிர்த்திருந்தார். இதனால் சுமார் 7 ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் மோடி மீண்டும் SCO மாநாட்டில் பங்கேற்கிறார் என்பது முக்கிய அம்சமாகிறது. இந்திய பிரதமரின் இந்த பயணம் சர்வதேச அளவில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. அமெரிக்கா சீனா இடையேயான வர்த்தக போர் தீவிரமடைந்துள்ள சூழலில் இந்தியா, ஜப்பான், சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளின் தலைவர்கள் ஒரே மேடையில் சந்திப்பது ஒரு முக்கிய அரசியல் நிகழ்வாக கருதப்படுகிறது. உலகளாவிய பொருளாதார மற்றும் பாதுகாப்பு நிலைப்பாடுகளில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சந்திப்பாகவும் இது பார்க்கப்படுகிறது. பிரதமர் மோடி தனது அறிக்கையில் கூறியதாவது: அடுத்த சில நாட்கள் ஜப்பான் மற்றும் சீனாவில் நடைபெறும் முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்க இருக்கிறேன். ஜப்பானில் 15வது இந்தியா ஜப்பான் உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் பொழுது இரு நாடுகளுக்கு இடையேயான பொருளாதார மற்றும் கலாச்சார தொடர்புகளை மேம்படுத்தும் வழிகள் குறித்து விவாதிப்பேன். அதோடு பிராந்திய மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் சீனாவில் நடைபெறும் SCO மாநாட்டில் பங்கேற்று அங்குள்ள தலைவர்களுடன் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள இணைந்து பணியாற்றுவேன் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்க வர்த்தக போர் சமயத்தில் நடக்கும் பிரதமர் மோடியின் அதிரடி சந்திப்புகள் மோடி டிரம்பிற்கு கொடுக்கும் குடைச்சல் என்று உலக நாட்டு பத்திரிகைகள் எழுதத் தொடங்கியிருக்கின்றன.